கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நியாயாதிபதிகள் 20 அதிகாரம் பார்த்தோம். 20வது அதிகாரத்தில் என்ன அப்படி பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆசாரியன் லேவியனுடைய மனைவி வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடுத்து சாகடிச்சதுனால, அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட முறையிட்டதுனால அவங்க என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு போனாங்க. யுத்தத்தில் யாரெல்லாம் மடிஞ்சான்னு சொல்லி பார்த்தோம். அதில் வந்து என்ன, இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இப்போ பென்யமீன் புத்திரர்கள் முன்பாக மடிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கர்த்தர்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் என்ன சொன்னார், ஒவ்வொரு நேரம் கர்த்தர்கிட்ட கேட்டு தான் போனாங்க. ஆனால் வந்து உடன்படிக்கை பெட்டி என்ன செய்யல, கொண்டு போகலை. முன்னாள் காலத்தில் உடன்படிக்கை பெட்டி எங்கே போனாலும் கொண்டு போவாங்க. கொண்டு போகாதனால அவங்களுக்கு ஜெயம் இல்லை. உடன்படிக்கை பெட்டின்னா இப்பொழுது நமக்கு எனது வேத வசனம் உடன்படிக்கை பெட்டியில் இருக்குதுன்னா 10 கற்பனையும் மண்ணை வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், இதுதான் நினைச்சதுக்குள்ளே இருந்தது. அதுதான் என்னது கொண்டு போனோம். ஆனால் கொண்டு போகாமல் இருந்தனால அவங்க 2 நேரம் தோல்வி அடைஞ்சாங்க. மூன்றாம் நாளாக என்ன செஞ்சாங்கன்னா, ஆசாரியன் என்ன செஞ்சான், பிரதான ஆசாரியன் ஐயா, பிரதான ஆசாரியன் என்ன செஞ்சான், எலியாசாருடைய மகன் பினெகாஸ் என்ன செஞ்சான், பெட்டியை கொண்டுட்டு போனான். கொண்டு போனதுனால இப்போ என்ன செய்றாங்க, பென்யமீன் புத்திரர்கள் இவர்கள் மத்தியில் என்ன செய்றாங்க, தோன்றாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். 25,000 பேர் என்ன செய்றாங்க, வெட்டப்பட்டுட்டாங்க. மற்ற ஒரு 700 பேர் மட்டும் என்ன செய்றாங்க, ரிமோன் கண்மலையில் போய் என்ன செஞ்சுட்டாங்க, ஒழிச்சிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இவங்க என்ன செய்றாங்க, இப்போ வந்து உடன்படிக்கை பெட்டி கொண்டு வந்து பதிவிட இருந்து கொண்டாங்க. பதிவிட இருந்து கொண்டதுனால ஒரு பக்கம் அவங்க ஓடி வந்தாலும் மற்றபடி 3 பக்கம் பட்டணத்துக்குள்ளே வந்து பட்டணத்தை தீக்கிரையாக்கி பட்டணத்தில் மிருக ஜீவன்கள் மனிதர்கள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, தீக்கிரையாக்கிட்டாங்க. ஆனால் வந்து இந்த 700 பேர் மட்டும் ரிமோன் கண்மலையில் வனாந்திரத்தில் ஓடி போய் இருந்ததுனால அவங்க மட்டும் தப்பிக்கப்பட்டாங்க. அவங்க வந்து 4 மாதம் என்ன செஞ்சாங்க, அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தோம். 4 மாதம் இப்போ அங்கே இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து இப்போ 21வது அதிகாரம், 21வது அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, இப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, இப்போ யுத்தத்தில் இவங்க ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. பென்யமீனர்கள்லாம் முறியடிக்கப்பட்டுட்டாங்க. அந்த ரிமோன் கோயிலுக்கு போன இந்த 700 பேரை தவிர மற்ற எல்லாருமே பென்யமீன்ல என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு மொத்தம் 12 கோத்திரத்தில் ஒரு கோத்திரம் மட்டும் விலகி இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்து, ஒரு கோத்திரம் மட்டும் என்ன செய்றாங்க, அந்த ஆசாரனுடைய மனைவியை கொண்டது நிமித்தமாக விலக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, 4 மாதம் அங்கே ஒளிஞ்சிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் இப்போ இவங்களுக்கு வருத்தங்கள் உண்டாயிடுச்சு. நம்ம பென்யமீனர்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நம்ம ஒரு கோத்திரம் நமக்கு விடுபட்டு போயிடுச்சு, 12 கோத்திரத்தில் ஒரு கோத்திரம் நம்மளோட சகோதரன் கோத்திரம் விடுபட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த சமயத்தில் இவங்க என்ன செய்றாங்க, இப்போ மிஸ்பாவில் தான் தேவ சன்னதி இருக்கனால அங்கே எல்லாரும் என்ன செய்றாங்க, அங்கே கூடி சாயங்காலம் மட்டும் என்ன செய்றாங்க, மிகவும் அழுது என்ன செய்றாங்க, அழுது அழுதுட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு கோத்திரம் இப்படி எங்களுக்கு குறைஞ்சு போயிட்டு, ஏன் இப்படி முறைகேடான மதிகெட்ட காரியங்கள் இங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, வேதனைப்படுறாங்க. இப்போ மறுநாள் காலையில ஜனங்கள் நைட்டு வரைக்கும் என்ன செய்றாங்க, உபவாசம் இருந்து அழுது இருக்கிறாங்க. இப்போ மறுநாள் காலையில என்ன செய்றாங்க அப்படின்னா, எழுந்திருந்து கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, ஒரு பலிபீடம் கட்டுறாங்க. பலிபீடம் கட்டு கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் செலுத்துறாங்க. ஏன்னா இப்போ அவங்க யுத்தத்துல ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அதனால கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, ஒரு பலிபீடத்தை கட்டி அது சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் என்ன செய்றாங்க, செலுத்துறாங்க. செலுத்திட்டு இப்போ கர்த்தருடைய சன்னிதானத்துல மிஸ்பாவில என்ன செஞ்சிருக்கணும், எல்லாரும் வரணும்னு சொல்லி சட்டம் வச்சிருக்கு. எல்லா யார் யாரெல்லாம் வரலையோ அவங்கெல்லாம் இஸ்ரேல் தேசத்துல அறுப்புண்டு போவான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனால இப்ப என்ன செய்றாங்க, எல்லாருமே வந்திருக்கிறாங்க அவங்க ஆணையிட்டபடி. ஆனா வந்து வந்திருக்கிறாங்க, வந்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி இப்ப என்ன செய்றாங்க, ஆராய்ந்து பார்க்குறாங்க. நம்ம அழைக்கப்பட்டதுல எல்லாரும் வந்திருக்காங்களா வரலையான்னு சொல்லி அழைக்கும் போது அதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கோத்திரம் விடுபட்டுட்டு. எந்த கோத்திரம் அப்படின்னா, யாபேசு கிளையாத்தில் உள்ள யாபேசின் குடிகள் மட்டும் என்ன செய்றா, அந்த சபை கூடின இடத்துக்கு சிலவன்ற இடத்துக்கு என்ன செய்யல, வரல. மற்ற எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஆனா சொல்லிட்டாங்க, மிஸ்பாவுக்கு யாரெல்லாம் அங்க வந்து ஒன்று கூடலையோ அவங்களாம் கொலை செய்யப்படுவான்னு, நிச்சயமாவே கொலை செய்யப்படுவான்னு சொல்லி ஆணையிட்டுட்டாங்க. அதனால இப்போ வந்து கணக்கிடும்போது கடைசியில் இவங்க மட்டும் என்ன செய்யல, வரல, மீந்திருப்பவர்கள்ட்டும் வரல. அதனால இப்போ என்ன செய்றாங்கன்னா, சரி நம்ம பென்யமீன் கோத்திரம் என்ன செய்ய விடுபட்டுட்டு அவங்களுக்கு என்ன செய்யலை, இப்போ 700 ஆண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, பெண்கள் இல்லை. அப்போ எப்படி அவங்களுக்கு ஜனத்தொகை பெருகும்? அப்போ இவங்களை எப்படி கோத்திரத்தோட எப்படி சேர்க்க முடியும், கோத்திரத்தோட ஒரு கோத்திரம் விடுபட்டு போயிருமே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, வேதனையா இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன செய்றாங்கன்னா, அந்த கோத்திரம் அவங்களுக்கு தனியாக எழுத்து நின்னனால அந்த கோத்திரத்தோடு யாரும் சேர்ந்திருந்தா அவங்க அதனோட உறவு வச்சிருந்தா என்ன செய்யணும், அவங்க அழிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்லி சாகடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுல அவங்க என்ன செய்றாங்க, ஆணை இட்டுட்டாங்க. அதனால இங்கே யாரும் என்ன செய்யக்கூடாது, இங்கே பெண் கொடுக்கக்கூடாது, பெண் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, சட்டம் போட்டுட்டாங்க. அதனால இப்போ என்ன செய்றாங்கன்னா, நம்ம கர்த்தர்ட்ட ஆணை இட்டுட்டோம், சபைக்கு வராதவங்கெல்லாம் என்ன செய்யணும், சபிக்கப்பட்டவன், அவங்க கொலை செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆணையிட்டுட்டோம். அதன்படியாக இப்போ இவங்க என்ன செய்றாங்க, கர்த்தருடைய சபைக்கு இவங்க என்ன செய்யல, வரல. வராததுனால நம்ம என்ன செய்ய முடியும்னா, இப்போ அவங்களுக்காக நம்ம மனஸ்தாபப்பட வேண்டிய இருக்கு. இப்படி இஸ்ரேலில் ஒரு கோத்திரம் அறுப்பட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனாலும் மனைவிகள் இல்லையே, பெண்கள் இருந்தால் தானே அடுத்த இவங்க கோத்திரத்தை பெருக்க முடியும், இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இஸ்ரவேல் புத்திரர்கள் மனஸ்தாபப்பட்டு அப்படி அந்த மீந்தி இருப்பவருக்கு மனைவிகள் கிடைக்க முடியும், நம்ம என்ன செய்யலாம், நம்முடைய குமாரத்தில் ஒருத்தி அவங்களுக்கு விவாகம் பண்ணி கொடுக்க முடியாது, நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் சன்னிதானத்துல ஆணையிட்டுட்டோமே, அதனால நம்மகிட்ட இருந்து யாரும் அங்கே பெண் கொடுக்க முடியாது, அவங்க சந்ததி எப்படி பெருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேதனை ஆயிடுச்சு. இப்போ இஸ்ரவேல் கோத்திரங்கள்ல மிஸ்பாவில கர்த்தருடைய சன்னிதானத்துல யாரெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க, விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும்போது கிலேயாத்தில் யாபேசின் குடிகள் மட்டும் என்ன செய்யல, வரல. அவங்க வரல வரல அப்படிங்கிறதுனால இப்போ ஜனங்கள் இருக்கப்பட்ட போது அந்த கிலெயாத்தில் இருக்கிற யாபேசின் குடிகளை ஒருவரை நினைச்சக்கூடாது, உயிரோடு இருக்கக்கூடாது. அப்போ அவ்வளோத்தையும் என்ன செய்யணும், சாகடிக்கணும். கர்த்தர் மிஸ்பாக்கு ஆலயத்துக்கு வரல அப்படின்னா எல்லாரும் சாகடிக்கணும்னு சொல்லி சட்டம் போட்டிருக்காங்க. அதனால இப்போ இவங்க என்ன செய்றாங்க, இவங்க மிஸ்பாக்கு வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த சபையார் எல்லாரும் என்ன செய்றாங்க, பலவான்கள்ல ஒரு 12,000 பேரை என்ன செய்றாங்க, அங்கே அழைச்சி கொண்டு போறாங்க. 12,000 பேரை அவங்கள அழைச்சி கொண்டு போறாங்க, அவங்களை யுத்தம் பண்ணி அவங்களை சாகடிக்க. அதனால இப்போ கிலெயாத்திலுள்ள யாபேஸ் குடிகள் என்ன செய்றாங்க, அங்கே போய் ஸ்திரீகள், புருஷர்கள், பிள்ளைகள், அடுத்துல ஆண் பிள்ளைகள், புருஷ திருமணம் முடிந்த ஆண்கள், பெண்கள், இவங்களாம் என்ன செஞ்சணும், கொலை செஞ்சு போட்டுறணும் அப்படின்னு சொல்லி சட்டம் வைக்கிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் ஒன்று கூடும்போது மிஸ்பாக்கு இவங்க வரல, வராதனால எல்லாத்தையும் கொலை செய்ய சொல்றாங்க. ஆனா வந்து திருமணம் முடியாத கன்னி ஸ்திரீ மட்டும் உயிரோட வைக்கணும், மற்றவங்கெல்லாம் கொலை செஞ்சுன்னு சட்டம் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ பென்யமீன் கோத்திரத்துல ஒரு கோத்திரம் நினைச்சது கர்த்தரை விட்டு விலகுனதுனால அவங்க ஒன்று இல்லாமல் போயிருக்கு. இப்போ அவங்க ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இல்லை. இப்போ இவங்கெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, நம்ம அவங்களுக்கு பெண் கொடுக்க போறது இல்லைன்னு சொல்லி ஆணையிட்டுட்டாங்க. அதனால இவங்க என்ன செய்றாங்க, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு அவங்க பலவான்களா இருக்கிறாங்க, அவங்க சிறுவோடு பிள்ளை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றாங்கன்னா அந்த கன்னி பெண்களை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டுட்டாங்க. இப்போ அந்த கன்னி பெண்கள் மொத்தம் 400 பேர் இருக்கிறாங்க. இப்போ சிறு பிள்ளைகள், பெரியவங்க, திருமணம் முடிஞ்சவங்க எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போட்டாச்சு. சிறு சிறு பிள்ளைகள்லாம் வெட்டி போட்டாச்சு. கன்னி பெண்கள் மட்டும் ஒரு 400 மட்டும் தான் இருக்கிறாங்க. அதனால இப்போ அந்த 400 பேரை என்ன செய்றாங்க, அந்த கானான் தேசத்துல சீலோ என்ற இடத்துக்கு என்ன செய்றாங்க, இப்போ இவங்களை அலைதாங்கன்னு இருக்கு, அங்கே என்ன செய்றாங்க, 400 பேரையும் கொண்டுட்டு வராங்க. மற்றவங்களாம் அழிச்சு போட்டுட்டு 400 பேர்ட்ட கொண்டு வராங்க. இப்போ கொண்டு வந்தோடனே இவங்க யாருக்குன்னு நினைச்சாங்க, ரிம்மோன் கண்மலையில பயந்து போய் அங்கே ஒளிஞ்சிருந்தாங்கல்ல, அங்கே என்ன செய்றாங்க, ஆட்களை அனுப்புறாங்க. ஆட்களை அனுப்பி என்ன செய்றாங்க, நாங்கள் உங்களோட சமாதானமாக வரோம், நீங்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி மக்களை அனுப்பி விட்டு அவங்களை என்ன செய்றாங்க, கூப்பிடுறாங்க. இப்போ அவங்க கூப்பிட்ட உடனே இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, வழியில எல்லாம் நீ எவ்வளோ நாள் அந்த இடத்துல ஒளிஞ்சிருக்க முடியும், நாங்கள் சமாதானம் பண்ணுறோன்னு கூப்பிட்ட உடனே இப்போ அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. அந்த 700 பேரும் இப்போ ஜனங்கள் கூப்பிட்ட உடனே என்ன செஞ்சாங்க, சீலோ இடத்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. வந்த உடனே இப்போ அவங்க என்ன செய்றாங்க, பென்யமீனருக்காக மனஸ்தாபடுறாங்க. இப்படி ஆகி போச்சே, இப்படி நம்ம கோத்திரங்கள் இப்படி எல்லாம் போயிட்டுன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கிறான்னு சொல்றாங்க. அந்த பென்யமீன் கோத்திரங்க ஸ்திரீக்கு அழிஞ்சபடினால இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த பெண்களை அவங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 400 பேர் என்ன செய்றாங்க, அந்த யாபேசின் குடிகள் அவங்க வந்து ஆலயத்துக்கு வரல, அதனால அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அங்கே அந்த 400 பேர் உயிரோட வச்சிருக்காங்களா, அவங்கள கொண்டு இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, இவங்களுக்கு இந்த ரிமோன் கண்மலையில இருந்த அந்த பென்யமீன் கோத்திரத்துக்கு என்ன செஞ்சாச்சு, கொடுத்தாச்சு. கொடுத்தா அவங்களுக்கு என்ன செய்யல, பத்தலை. 700 பேருக்கு 400 பேர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னும் 300 பேர் என்ன சொன்ன வேணும்ல, அதனால இப்போ 600 பேர், 600 பேர்ல 400 பேருக்கு பெண்களை என்ன செஞ்சாச்சு, கிளையாத்து எடுத்தாச்சு. ஆனால் இன்னும் 200 பேருக்கு என்ன செய்யணும், பெண்கள் வேணும். அப்படிங்கிறனால இவங்க என்ன செய்றாங்க, இப்போ நம்ம அவங்களுக்கு பெண் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட சபதம் கூறிட்டோமே, ஆணையிட்டுட்டோமே, இனி அவங்களுக்கு பெண் கொடுக்க முடியாது, அப்போ இவங்களை எப்படி நம்ம நிரப்புறது மீதி ஜனங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அவங்க நினைக்கிறாங்க, சரி அந்த யாபேசின் குடிகள் 400 எடுத்தாச்சு, இனி வந்து என்ன செய்யணும், இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த இஸ்ரேல் ஜனங்கள் அந்த வந்து என்ன செய்றாங்கன்னா அவங்க வந்து பண்டிகை கொண்டாடுவாங்க. அப்போ பண்டிகை கொண்டாடும் போது என்ன சொன்னா, எங்குள்ள மக்கள்லாம் பெத்தேலுக்கு வடக்கு, பெத்தேலேருந்து சீகேமுக்கு போகிற பாதி கிழக்காக, அர்னோனுக்கு தெற்காக இருக்கிற சீலோவில் வருஷந்தோறும் என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுறாங்க. அப்போ கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடும் போது பென்யமீன் புத்திரரை நோக்கி இவங்க சொல்றாங்க, பென்யமீன் புத்திரரை நோக்கி சொல்றாங்க, நீங்கள் போய் திராட்சை தோட்டத்துல போய் என்ன செய்யுங்க, பதிவிருங்கிறாங்க. எதற்கு அப்படின்னா, அந்த இஸ்ரேல்ல சிலவங்கள பண்டிகை கொண்டாடுவாங்கல்ல, அப்போ பண்டிகை கொண்டாடும்போது சிலவங்களோட குமாரத்திகள் என்ன செய்வாங்கன்னா, கீத வாத்தியத்தோட என்ன செய்வாங்களா, நடனம் பண்ணி புறப்பட்டு வருவாங்களாம். சிலவனோட குமாரத்திகள் கீத வாத்தியத்தோட என்ன செய்றாங்க, நடனம் பண்ணி புறப்பட்டு வருவாங்களாம். அப்போ நீங்க என்ன செய்யுங்க, திராட்சை தோட்டத்துல பதிவு இருந்து அவங்க வந்து என்ன செய்ய நடனம் ஆடிட்டு வருவாங்க, பாட்டு படிச்சு நடனம் ஆடிட்டு வருவாங்க. அப்போ நீங்க நடனம் ஆடிட்டு வரும்போது நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு யாருக்கெல்லாம் பெண் இல்லையோ, இப்போ 400 பேர் தான் திறந்து கொடுத்துருக்குன்னு 200 பேர் இருக்காங்களா, அதனால உங்களுக்கு யாரு பெண்கள் இல்லையோ அவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அந்த திராட்சை தோட்டத்துல பதிவு இருந்து அவங்க திராட்சை தோட்டத்தின் வழியே ஆடல் பாடலோடு என்ன செய்வாங்க, நடனம் ஆடிட்டு வருவாங்க. அந்த நேரத்துல நீங்க போய் அவங்கள என்ன செய்யுங்க, பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து யார் யாருக்கு யார் வேணுமோ அதில் ஒரு ஒன்று என்ன செஞ்சுக்காங்க, பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நேராக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா உங்கள் இடத்துக்கு என்ன செஞ்சிருங்க, கொண்டு போயிருங்க, பென்யமீன் தேசத்துக்கு கொண்டு போயிருங்க அப்படின்னு, கிபியாவில் உள்ள பென்யமீன் தேசத்துக்கு கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன்படியாக இவங்க என்ன, அப்போ நம்ம அவங்க கொண்டு போகும்போது இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு பெண் கொடுக்கக்கூடாதுன்னு அந்த சபதம் விட்டுருக்காங்க. அப்போ இவங்களா தான் திருமணம் முடிச்சு கொடுக்கக்கூடாது, இவங்க திருமணம் முடிச்சு கொடுக்கக்கூடாது. அதனால நீங்க என்ன செய்றாங்க, இந்த டெக்கல் பண்ணியிருக்காங்க. சில ஆலயத்துல பண்டிகை கொண்டாடிட்டு பாட்டு பாடி நடனம் ஆடிட்டு வர்றவங்களை நீங்க திராட்சை தோட்டத்துல பதிவு இருந்து நீங்க பிடிச்சிக்காங்க அப்படின்னு சொன்னபடி இப்போ அவங்க என்ன செய்றாங்க, பதிவு இருந்து அவங்களை என்ன செய்றாங்க, தங்களுக்கு பெண்களை என்ன செய்றாங்க, கொண்டுட்டாங்க. இப்போ அவங்கள பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. இந்த சமயத்துல அப்போ அவங்க பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, அவங்கள பிடிச்சிட்டு போகும்போது கேட்காங்களே, எங்கள் பிள்ளைகளை இப்படி பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், நம்முடைய குமாரத்திகளை அங்கே கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இருந்ததுனால நம்ம என்ன செய்யறது, அங்கே கொடுக்கல. ஆனாலும் நம்மகிட்ட தகப்பன்மார்களாயிலும் சகோதரி யாராவது எங்கிட்ட இருந்து என்ன செய்றாங்க, முறையிட வந்தாங்கன்னா நாங்கள் அவர்கள் நிமித்தி சொல்கிறோம், நீங்கள் அவங்களுக்கு தயவு செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து என்ன செய்றோம், யுத்தம் பண்ணி அவனவனுக்கு மனைவியே நம்ம என்ன செய்யல கொடுக்கல, அதனால உங்களுக்கு இது என்ன செய்யுது குற்றமாக வராது, நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு மனைவிகளை கொடுக்காததுனால நீங்கள் எதுக்கு கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. பென்யமீன் புத்திரர்கள் அப்படி சொல்கிறாங்க. அவங்க வந்து யார் பேசினாலும் அப்படி சொல்லும்போது அவங்க என்ன செய்வாங்க, அவங்க தான் கடத்திட்டு போயிருக்காங்க, அதனால நமக்கு நம்ம மேலே குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஏற்பாடை பண்ணி விட்டுருக்காங்க. அதே போல் இப்போ பென்யமீன் புத்திரர்கள் என்ன செய்கிறாங்க, அப்படி திராட்சை தோட்டத்தில் என்ன செய்றாங்க, பதிவு இருக்கிறாங்க. பதிவு இருந்து அந்த யாருக்கெல்லாம் மனைவி இல்லையோ அவங்க என்ன செய்றாங்க, திராட்சை தோட்டத்தில் ஒளிந்திருந்து அவங்க வரும்போது என்ன செய்றாங்க, நடனம் ஆடிட்டு வருவாங்களா, அந்த நேரத்தில் போய் அவங்கள போய் என்ன செய்றாங்க, பிடிச்சி தங்களுக்கு மனைவியாக்கி கொண்டுட்டாங்க. இப்படி மனைவியாக்கி கொண்டு நிமித்தம் இவருடைய சுதந்திரத்திற்கு திரும்ப அந்த பட்டணத்தை புதுப்பித்து அது கட்டி அவங்களுக்கு குடியிருக்க. ஏன்னா பென்யமீன் கோத்திரம் எல்லாம் அழிக்கப்பட்டுள்ள அவங்க எல்லாம் தீக்கிரையாக்கி போட்டாங்களா, அதனால திரும்ப அந்த பட்டணத்தை கட்டி என்ன செய்றாங்க, அதை புதுப்பிச்சு அந்த இடத்துல என்ன செய்றாங்க, குடியிருக்கிறாங்க. இப்படியே இஸ்ரவேல் புத்திரரும் அக்காலத்தில் அவ்விடத்தை விட்டு அவரவர் தங்கள் கோத்திரத்துக்கும் தங்கள் குடும்பத்துக்கும் போய் அவரவர் தங்கள் சுதந்திரத்தை சேர்ந்தாங்களாம். இப்போ வந்து அவங்க பெண்களை கொண்டாச்சுல, இப்போ பட்டணத்தையும் கட்டியாச்சு. பட்டணத்தை கட்டிட்டு அவரவருக்கு என்னென்ன சுதந்திரம் கொடுத்துருந்தோம் அந்தந்த சுதந்திரத்தை போய் என்ன செய்றாங்க, தங்கியிருந்து அவர்கள் என்ன செய்றாங்க, ஸ்திரீகளோட வச்சுறாங்க, சந்தோஷமா சுதந்திரமா என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அதனால அந்நாளில் இஸ்ரேலுன்ற அந்த நாளில் வந்து இஸ்ரேலில் இப்போ என்ன செய்யுது, ராஜா இல்லை, உங்களை கண்காணிக்க ராஜா இல்லை. அதனால இவங்க என்ன செய்றாங்க, தன் தன் பார்வைக்கு என்ன செய்றாங்க, சபையாக செய்து வராங்க. விதமாக நம்ம என்ன செய்றோம், நியாயாதிபதிகள் 21 அதிகாரங்கள் பார்த்துட்டோம். 21 அதிகாரத்திலே நியாயாதிபதிகள் முதலாவது ஆதியாகமம் எத்தனை நேரம் என்ன ஆகும் பாகும் சொல்லி இந்த 5 ஆகமங்கள் மோசே எழுதின நூலை பார்த்தோம். அதனால மோசே வழி நடத்துறான்னு பார்த்தோம். மோசேக்கு அப்புறம் யோசுவா வழி நடத்துனான்னு பார்த்தோம் யோசுவா புத்தகத்துல. யோசுவாக்கு அப்புறம் நியாயாதிபதிகள் வந்துட்டாங்க. இந்த நியாயாதிபதிகள் எங்களுக்கு ராஜா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்துச்சுட்டாங்க இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய சன்னிதானத்தில் நம்ம கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நம்ம பரிசுத்தமா என்ன செய்யணும், ஒவ்வொரு நாட்களும் வாழணும். அப்போ பரிசுத்தமா வாழும்போது தான் கர்த்தர் நம்மளை எடுத்து நிச்சய முடியும், பயன்படுத்த முடியும், ஆசீர்வதிக்க முடியும். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.